ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ப இது வச்சுக்கோங்க, குக்கர் வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. இதை ஈஸியாக செய்கிறது, ரொம்ப அவசரத்துக்காக சீக்கிரம் குயிக்காக செய்கிறதுக்கு இதுக்கு வந்து சோம்பு, ஆயில் நல்லா காஞ்சிக்கிறட்டும். சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு அன்னாசி பூ, பட்டை, ரெண்டு கிராம்பு, இது நல்லா வெடிச்சுக்கிறட்டும். இப்போ நல்லா இதாகிக்கிச்சு, வெடிக்குது பாருங்க. இல்லை வெங்காயம் போட்டுக்கிடுவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும் வெங்காயம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுலேயே தக்காளி போட்டுருவோம். நான் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு கால் கிலோ தான் கறி, அதனால் நான் கொஞ்சமாக செய்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிக்கிறட்டும். இதை வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம், சீக்கிரம் வதங்கிடும்ல. இப்போ இது வதங்கினதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தா காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டிங்கன்னா அரை ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கிடுவோம். இது கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம். இதில் சிக்கன் நல்லா எலும்போடு உள்ள சிக்கன் போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது குயிக்காக செஞ்சிடலாம். கறியை ஒத்தாப்பில் நல்லா எல்லாம் படுற மாதிரி நல்லா ப பிரட்டி வச்சுக்கிடுவோம். பிரட்டி வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான உப்பு போடுங்க. நான் கொஞ்சம் தான் உப்பு போட்டேன் தக்காளி வதங்குறதுக்கு, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது ரெண்டு நிமிஷம் குக்கரில் அப்படியே மூடி வச்சுருவோம். இதான் வைக்கிறோம், அதனால் இவ்வளோ தண்ணி போதும். நம்ம வந்து இப்போ குக்கரை மூடிடுவோம். இதில் வெயிட் போட்டுருவோம். இதில் வந்து வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் வச்சா போதும். பார்ப்போம். ஒரு மூணு விசில் விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ எடுத்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா கிரேவியாக நல்லா இதாயிருச்சு. இவ்வளோ தான். பார்த்திங்களா எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து குக்கரில் வந்து கிரேவியாக நம்ம பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு கெட்டியாக்கிக்கிறலாம். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். குயிக்காக இது வந்து இப்போ பண்ணுறது வந்து பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். பது பதினஞ்சு நிமிஷம் கூட இல்லை. இதே மாதிரிக்கு இந்த கிரேவி வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா நம்ம பண்ணியாச்சு சிக்கன் கிரேவி. இது சப்பாத்தி, பூரி, இட்லிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.